வணக்கம். 2020-21 கல்வியாண்டிற்கான TRUST இந்த தேர்விற்கு எப்படி ஆன்லைனில் விண்ணப்பம் செய்வது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல tgetn.government.in இந்த மேலே உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வலைத்தளத்திற்கு நீங்கள் முதல்ல போய்க்கணும். அடுத்ததாக இந்த வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய online portal for school and educational officers அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு எமிஸ் நம்பர் யூசர் நேமாக கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த TRUST EXAM அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இந்த டோட்டலை கூட்டி என்டர் கேப்சா அப்படிங்கிறதுல கொடுத்துட்டு சைன்இன் கொடுத்துருங்க. இப்போ உங்களுடைய ப்ரொஃபைல் இந்த மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி புல் ஸ்டூடெண்ட் டேட்டா அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இங்கே உங்களுக்கு இந்த புல் டேட்டா அப்படிங்கிறது டிம்மாக இருக்கும். நான் இப்போ இங்கே ஏற்கனவே கொடுத்ததுனால இங்கே நம்பர்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு 0 அப்படின்னு இருக்கும். இங்கே புல் டேட்டா அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த 9th ஸ்டாண்டர்டுக்குரிய உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேரும் இங்கே அந்த நம்பர்ஸ் வந்து இங்கே வந்துடும். அடுத்ததாக அப்ளை TRUST EXAM அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த TRUST EXAM அப்படிங்கிறது நேராக அப்ளை EXAM அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம புல் டேட்டா ஆல்ரெடி கொடுத்துட்டதுனால 9th இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுடைய லிஸ்ட்டும் இங்கே நமக்கு வந்துடும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? நீங்கள் புல் டேட்டா கொடுக்கல அப்படின்னம்னா இந்த பிளேஸ் எல்லாமே எம்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக புல் டேட்டா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். அடுத்ததாக உங்களுக்கு எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வில்லிங்காக இருக்காங்களோ, உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மை எந்த ஸ்டூடெண்ட் ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேராக இருக்கக்கூடிய அப்ளை அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. Medium of the examination, so அவங்க தமிழா இங்கிலீஷா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அடுத்ததாக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஃபால்ட்டாக அங்கேயே இருக்கக்கூடியது. மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துக்கோங்க, அது மேண்டட்ரி இல்லை. ஸோ இருந்தாலும் நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு சேவ் அண்ட் அப்ளை கொடுத்துருங்க.